வணக்கம் அன்புறவுகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கு லீவு, அதனால் ஆல்ப்ஸ் மலை உச்சிக்கு கேபிள் கார் ஊடாக நாங்கள் போகிறோம். நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நாங்கள் ஆல்ப்ஸ் மலை ஏறுற இடத்துக்கு வந்துட்டோம். இது நிஷா, மற்றது சோபா. இது சோபா. இதில் தான் நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு தான் மேலே போகணும். இதுதான் டிக்கெட் எடுக்கிற இடம். இங்கே தான் இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருப்பாங்க. இங்கே தான் வெயிட் பண்ணி டிக்கெட் எடுக்கணும் கேபிள் காருக்கு. இப்போ ஆல்ப்ஸ் மலை உச்சிக்கு கேபிள் கார் கிளம்பிட்டு இப்போ நாங்கள் கேபிள் காரில் மேலே போய் கொண்டிருக்கோம். அந்த இது வீடு, அதில் நாங்கள் டிக்கெட் எடுத்துனாங்க. இப்போ கேபிள் கார் உள்ளுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். அங்கே பாருங்கள், அங்கே தெரியுது, அதுதான் எங்களோட இடம். அங்கே தான் எங்களோட வீடு இருக்குது. இப்போ ஆல்ப்ஸ் மலை உச்சிக்கு போய் கொண்டிருக்குது. ஆல்ப்ஸ் மலை உச்சிக்கு மேலே ஏற ஏற அந்த பிளேனில் போக்குள்ள காதெல்லாம் அடைக்கும், அதே ஃபீலிங்காக தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். மேலே உயரம் கூட கூட கொஞ்சம் என்னென்னு சொன்னால் அமுக்கம் மாதிரி தான் இருக்கும். அதால் அந்த பிளேன் ஒழும்பக்குள்ள அமுக்கம் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். அங்கே பாருங்க, எங்களோட ஊர் இப்படி குட்டியாக தெரியுது, சின்ன ஒரு நகரமாக போயிட்டு. மேலே உயரத்துக்கு போக குளிராக இருக்கும்.